அதான் வடிவேல் மாதிரி எனக்கும் சொன்னாவங்களே அப்படின்னு அதே மாதிரி தான். பிஏ படிச்சேன்னு சொன்னதுக்கு பெல் அடிக்க விட்டாங்க. எம்காம்னா என்ன பண்ண போறாவளோ அப்படின்னு அது மாதிரி. அங்கே எல்லா ஸ்கீமுமே 15 வருஷம் 10 வருஷம் அப்படி தான் வச்சுருக்காங்க. ஆனால் எல்ஐசியை விட இதில் வட்டி கொஞ்சம் கூட தான் போடுறாங்க, இன்ட்ரெஸ்ட் எல்லாமே. இல்லை 5 வருஷமாக நான் என் மகனுக்கு 1000 கட்டி கொண்டு இருக்குது. 5 வருஷம் அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா எடுக்கணும்னா எடுக்கலாம். சேவிங்ஸில் போடலாம், போட்டு வைக்கலாம். அப்படி ஆமாம், அப்படி தான் சொன்னாங்க. ஓகே பாய் அக்கா. Okay okay Saravanan bro bye. Baby வா வா பேபி. தேவா ப்ரோ எனக்கு ஒரு பையன் இருக்கிறான்னு விஜய் ப்ரோ. பேபி என்ன வருது பெட்டிக்குள்ள அமையோ. Like done thank you baby. சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல்? CCTV friends. Renuka அக்கான்னு ஹார்ட் அனுப்புகிறான். அப்படியா விஜய் தம்பி, இரண்டாவது பெண் குழந்தை பிறக்க மனமாற வாழ்த்துகிறேன். பேபி முழிக்குது. அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், கொஞ்ச நாள் ஆகட்டும் ப்ரோன்னு விஜய் ப்ரோ. பேபி உனக்கு ஆயுசு 100, இப்போதான் உன்னை பற்றி கேட்டு கொண்டிருக்கிறேன்னு விஜய் ப்ரோ. சிசிடிவி ஹார்ட் கொடுக்கும் ஸ்ரீலங்கா பொண்ணு சேரா மிஸ்ஸுக்கு அன்பு தங்கச்சிக்கு என் பேச்சு கேட்காத ஒரு பொண்ணுக்கு வணக்கங்கள் அப்படின்னு தேவாண்ணா. விஜய் அண்ணான்னு சொல்லிட்டு பேபி ஹார்ட் அனுப்புது. உங்களுக்கு பெண் குழந்தைகள் ரொம்ப பிடிக்குமா? ஆமாம் விஜய் தம்பி, பெண் குழந்தைகள் என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ரேணுகா சௌமியா மேலே தங்கச்சி என்று பாசத்தை உயிராக இருக்கேன்னு தேவாண்ணா. ஆமாம், அவருக்கு தங்கச்சின்னா ரொம்ப பிடிக்கும். தங்கச்சி என் தங்கச்சி தங்கமான தங்கச்சின்னு சொல்லுவார்.
அந்த சேமியாவை வச்சு பாயசத்தை கிண்ட வேண்டியது என்ன? ஆமா, அதுதான் பண்ணணும். சோமியை பத்தி பேசுனீங்கன்னா அவருக்கு கோவம் வந்துடும். என்ன லூசுன்னு சொன்னீங்கன்னா கூட ஒன்றும் சொல்ல மாட்டாரு. ஏய், அங்கிட்டு போய் விளையாடுங்கடா. எதுக்குடா நாயை வம்பிழுத்துட்டே இருக்கீங்க? சும்மா இருக்கத வெறி பிடிக்க வச்சிருவாங்க போல. சும்மா இருக்க நாயை வெறி பிடிச்சி கடிக்க வச்சிருமா வழங்காது. ஏண்டா நீங்க தான்டா விளையாடுறீங்க அப்புறம்.
போட்டுட்டு.